ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kaitholil Kalanchiyam சேனலில் ஸ்டார் பேட்டர்னில் எப்படி ஒரு கூடை பேஸ்கெட் போடலான்றதை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வயர் கூடையில் போடுற பேஸ்கெட், வயர் கூடையில் போடுற அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இது எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் 8610070981 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம பூஜை கூடைக்கு போடுற ஃப்ரேமும் சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போது ரெண்டு கலர் காம்பினேஷனில் வயர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் எப்படின்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து எல்லோ கலரில் எடுத்துக்கிறேன். ஸ்கேலில் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இது வரைக்கும் எடுத்துக்கோங்க. 1 அடி, 2, 3, 4, 5, 6, 7, 8 அடியில் வயர் எடுத்துக்கோங்க. வயரோட மெஷர்மெண்ட் எல்லாமே டிஸ்பிளே ஆகுது, அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி 8 அடியில் வயர் கட் பண்ணிவிட்டு ரெண்டு கலர் வயரையுமே தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ ரன்னிங் வயர் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ரெண்டு கலர் காம்பினேஷன்லேயுமே நமக்கு ரன்னிங் வயர் தேவை. இப்போ வயர் எல்லாத்தையுமே ஒரே அளவுக்கு மடிச்சுக்கோங்க. மடித்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரே அளவுக்கு மடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் sky blue colour running wire எடுத்துருக்கிறேன். ஸ்கை ப்ளூ கலரில் ரன்னிங் வயர் எடுத்துக்கோங்க. இப்போது sky blue colour running wire எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரன்னிங் வயர் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் மடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதே அளவுக்கு வயர் எடுத்துக்கோங்க. பாருங்கள், மடித்த வயர் அளவுக்கே நம்ம வந்து ரன்னிங் வயரை எடுத்துக்கணும். இதே அளவுக்கு வயரை எடுத்துகிட்டு மடிச்சுக்கோங்க. இப்போது மடித்தாச்சு. இப்போது நம்ம நாட் போட வேண்டியதான். நாட் போடுறது சாதாரணமாக நம்ம போடுவோம் பார்த்தீங்களா, பேசிக் நாட், அதுதான். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. சொரசொரப்பான பக்கத்தை மேல் பக்கமாக வச்சு இதில் சொரசொரப்பான உள்ள பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணியிருக்கிற வயர், அந்த துண்டு வயர் தான் நம்ம வந்து இந்த பக்கம் விடுறது. லெஃப்ட் சைடில் வர்றது துண்டு வயர் தான் உள்ளே வரணும். ரன்னிங் வயர் போகிறது வந்து ரைட் சைடில் போகணும். இப்போது போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. வயர் ரெண்டு பக்கமும் ஒரே அளவுக்கு இருக்குதான்றதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேல் பக்கம் இருக்க வயரும் கீழ் பக்கம் இருக்க வயரும் பாருங்கள். இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். வயர் ஏற்ற இறக்கம் இருந்துச்சுன்னா அந்த வயரை பிடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நாட்டை கரெக்டாக கொண்டு வாங்க. இப்போது போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாட் போட்டுருக்குறோம். இதே மாதிரி அடுத்தடுத்து நாட்டுகளை ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். வயர் ஜாயின் பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வயர் எல்லாத்தையுமே வயர் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வயர் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நான் எல்லோ கலர் வயரை ஜாயின் பண்ணிக்கிறேன்.
இதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லோ கலர் வயரை ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லோ கலர் வயர் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து திரும்பவும் எல்லோ கலர் வயர் அதே மாதிரி ஒரே அளவுக்கு மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. மடித்த வயரை வச்சுட்டு தான் நம்ம வந்து நாட் போடுறோம். உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நாட் போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா செக் பண்ணி பார்த்துக்கணும். ஒரே அளவு இருக்குதான்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது நாட்டை போட்டு டைட் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டாவது வயர் ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து திரும்பவும் நாட் போட்டுக்கோங்க. எல்லோ கலரில் எடுத்துகிட்டு நாட் போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 தடவை எல்லோ கலர் வயரை வந்து ஜாயின் பண்ணுவோம். இப்போ 3 டைம் எல்லோ கலர் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். அடுத்து நாலாவது டைம் 1 2 3 டைம் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். நாலாவது டைமும் ஜாயின் பண்ணிக்கணும். அதே மாதிரி எல்லோ கலர் வயர் அதை ஜாயின் பண்ணிவிட்டு நாட் போட்டுக்கோங்க. இப்போது ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டில், ஒரு ஸ்கை ப்ளூ கலர், 4 yellow colour. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் வயர் வந்து ஜாயின் பண்ணணும். ஸ்கை ப்ளூ கலர் வயர் பார்த்தீங்கன்னா 2 sky blue colour wire join பண்ணிக்கோங்க. இப்போது நான் ஒரே அளவுக்கு மடித்து வச்சுருக்கிறேன். மடித்த வயரை இந்த மாதிரி நாட்டை போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு அதே மாதிரி கொண்டு வர வேண்டியதுதான். கண்டினியூஸாக நம்ம போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி போட்டுகிட்டே வர வேண்டியது தான். பாருங்கள், ஒரு தடவை ஜாயின் பண்ணிட்டோம். அதே மாதிரி இன்னொரு ஸ்கை ப்ளூ கலர் வயரையும் எடுத்து ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். எல்லா வயருமே கரெக்டாக ஒரே அளவுக்கு இருக்குதான்றதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு மேலே போடும்போது வயரோட அளவு கூடைக்கு வந்து போட முடியாது. பாருங்கள், 2 தடவை ஸ்கை ப்ளூ கலர் போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வயர் ஜாயின் பண்ணிக்கணும். ஒரு ஸ்கை ப்ளூ கலர், அடுத்து 4 எல்லோ கலர், அடுத்து 2 ஸ்கை ப்ளூ கலர், அடுத்தது 4 எல்லோ கலர் வயரை வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக போடணும். 4 எல்லோ, 2 ஸ்கை ப்ளூ, 4 எல்லோ, 2 ஸ்கை ப்ளூன்னு போட்டுகிட்டே வரணும். லாஸ்ட்டு வரும்போது ஒரே ஒரு ஸ்கை ப்ளூவோட ஸ்டாப் ஆகிரும்.
கரெக்டாக ஒரே அளவு இருக்குதுன்றதை செக் பண்ணி பார்த்துட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், 2 டைம் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி மூணாவது டைமும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தம் 4 டைம் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஒரே அளவு இருக்குதுன்றதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது 4 டைம் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறமா 2 ஸ்கை ப்ளூ கலர் வயரை வந்து ஜாயின் பண்ணிக்கணும். பாருங்கள், 4 தடவை ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்தது 2 ஸ்கை ப்ளூ கலர் வயரை ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் இருக்கிற எல்லா வயரையுமே என்ன பண்ணணும்னா 4 yellow colour, 2 sky blue colour, 4 yellow colour, 2 sky blue கலர்னு போட்டுகிட்டே வரணும். லாஸ்ட்டாக போடும்போது ஒரே ஒரு ஸ்கை ப்ளூ கலரோட ஸ்டாப் ஆகும். அது வரைக்கும் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போது 2 ஸ்கை ப்ளூ கலர் போட்டு ஸ்டாப் பண்ணியாச்சு. பாருங்கள், ஒரு ஸ்கை ப்ளூ கலர், அடுத்து 4 எல்லோ கலர், அடுத்து 2 ஸ்கை ப்ளூ கலர், அடுத்தது 4 எல்லோ கலர், 2 ஸ்கை ப்ளூ கலர், அடுத்தது 4 எல்லோ. இந்த மாதிரி அடுத்தடுத்து போட்டுகிட்டே வாங்க. நான் உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சுட்டேன். ஸ்கை ப்ளூ கலரோட ஸ்டாப் பண்ணியிருக்கிறேன். இப்போது வயரோட அளவு பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம ரன்னிங் வயரோட அளவு வந்து இதே அளவுக்கு எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கணும். சைடில் இருக்கிற வயரோட அளவுக்கே எடுத்துகிட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதான். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. திரும்ப அடுத்த தடவையும் ரன்னிங் வயர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதே மாதிரி தான் கண்டினியூஸாக பண்ணணும். உங்களுக்கு மேல் பக்கமும் கீழ் பக்கமும் கண்டினியூஸாக பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சைடில் இருக்கிற வயரோட அளவுக்கேவும் பாருங்கள், இதில் 3 வயர் போகுது. சென்ட்ரு வயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்ட்ரு வயரோட அளவுக்கேவும் வந்து ரன்னிங் வயரை மடிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த சென்ட்ரு வயரை எடுத்துக்கிறோம். ரன்னிங் வயருக்கு அதே அளவுக்கு எடுத்துக்கணும். பாருங்கள், ரன்னிங் வயர் அளவு எடுத்துக்கோங்க. அப்படியேவும் பாருங்கள், ரன்னிங் வயரோட அளவுக்கு எடுத்துகிட்டு அப்படியே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அப்படியே நாட் போட வேண்டியது தான். அப்படியே நாட் போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், போட்டாச்சு. இப்போ இதே மாதிரி என்ன பண்ணணும்னா சுற்றி போட்டுகிட்டே வரணும். இப்போது ஸ்கை ப்ளூ கலரில் அப்படியே ரன்னிங் வயரை வச்சு நம்ம போட்டுகிட்டே வர்றோம். இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்து எல்லோ கலர் ஜாயின் பண்ணும்போது இதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரன்னிங் வயரை கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி என்ன பண்ணணும், நாட்டை எல்லாத்தையும் கண்டினியூஸாக கொண்டு வரணும். இப்போ இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரே அளவு இருக்குதான்றதை செக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் போடுறது நீங்கள் போட்டுகிட்டே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டைம் மட்டும்தான் ஒரே அளவு இருக்குதா அப்படின்றத செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்துட்டோம்னாலே நமக்கு முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இதை ஒரே அளவுக்கு மடிச்சிட்டோம். அதனால நம்ம வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர்றோம். இப்போது ரன்னிங் வயரை வச்சு அப்படியே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், எல்லாமே டபுள் கலரில் இருக்கும். Sandal colour, sky blue colour வரும்போது மட்டும் சிங்கிள் கலரில் இருக்கும். மற்ற எல்லோ கலர் வரும்போதெல்லாம் டபுள் கலரில் இருக்கும். இதே மாதிரி தான் அடுத்தடுத்து வரும். கண்டினியூஸாக இதே மாதிரி போட்டுகிட்டே வாங்க. இப்போது ரன்னிங் வயரை வச்சு கண்டினியூஸாக போட்டுகிட்டே வந்திருப்பீங்க. இப்போது இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வந்திருப்பீங்க. பாருங்கள், இதுக்கு முன்னாடியும் இது ஃபுல்லாகவே அப்படியே கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போது இந்த மாதிரி போட்டு முடிச்சிருக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல ஸ்கை ப்ளூ கலர், அடுத்து 4 yellow, sky blue, 4 yellow, sky blue, இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம வந்து நாட் எல்லாத்தையுமே போட்டுகிட்டே வந்திருக்கிறோம். இந்த ஸ்கை ப்ளூ கலர் வரும்போது மட்டும்தான் சிங்கிள் கலராக இருக்கும். எல்லோ கலர் வரும்போது டபுள் கலராக இருக்கும். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டு முடிச்சாச்சு.
ஒரே ஒரு சிங்கிள் கலர் ஸ்கை ப்ளூவில் ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம். இப்போது வயரோட அளவு பார்த்திங்கன்னா சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயரோட அளவுக்கே கட் பண்ணிடுங்க. இப்போது இந்த அளவுக்கே கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். திரும்ப அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். அடுத்த ரவுண்டு பார்த்திங்கன்னா நான் எல்லோ கலர் வயரை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன். எல்லோ கலர் வயர் பார்த்திங்கன்னா சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதே அளவுக்கு தான் நம்ம எப்பயுமே நீங்கள் சைடில் இருக்க வயரோட அளவுக்கு மட்டும் எடுத்து கூட போடுங்க. ரன்னிங் வயர் கூட போடும்போது சைடில் இருக்க வயரோட அளவுக்கே நீங்கள் எடுத்து கூட போடுங்க. இதே அளவுக்கு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நாட் போட ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், அப்படியே கண்டினியூஸாக நாட் போட வேண்டியதுதான். இந்த இடத்துல ஸ்கை ப்ளூ கலர் போட்டோம். இப்போ வந்து நம்ம எல்லோ கலர் போடுறோம். எல்லோ கலர் போடும்போது ஸ்கை ப்ளூ கலர் இருக்கிற இடத்துல எல்லாம் டபுள் கலராக இருக்கும். எல்லோ கலர் இருக்கிற இடத்துல எல்லாம் சிங்கிள் கலராக இருக்கும். இந்த கூடையில் இந்த மாதிரி வரும். பாருங்கள், ஸ்கை ப்ளூ கலர் இருந்த இடத்துல டபுள் கலராக மாறிடுச்சு. இப்போது எல்லோ கலர் இருந்த இடத்துல எல்லாம் சிங்கிள் கலராக மாறிடும். இதே மாதிரி ரன்னிங் வயரை வச்சு கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், கரெக்டாக ஃபாலோ பண்ணி இதே மாதிரி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி போட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கூட போட்டு ஃபினிஷிங் வந்து சூப்பராக வரும். இப்போது 4 தடவை எல்லோ கலர்லேயே ஃபுல்லாக எல்லோ கலரில் நமக்கு வரும். அடுத்து 2 தடவை டபுள் கலர் காம்பினேஷனில் வரும். அடுத்தது டபுள் கலர் காம்பினேஷன். இப்போ இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிரும். இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக எல்லோ கலர் ரன்னிங் வேரை வச்சு ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடுங்க. இப்போது இதை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடுங்க. போட்டு முடிச்சுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சுட்டேன். சைடில் உள்ள வயரோட அளவுக்கு ரன்னிங் வயரை கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், சைடில் உள்ள அளவுக்கு ரன்னிங் வயரை கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் நம்ம எல்லோ கலர் வயரை வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ரன்னிங் வயரை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே எல்லோ கலர் ரன்னிங் வயரை எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இப்போது இதே அளவுக்கு கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. எல்லோ கலரை வச்சே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். இது அதே போல் டபுள் கலரில் தான் வரும். ஸ்கை ப்ளூ கலர் இருக்கும்போது டபுள் கலரில் இருக்கும், எல்லோ கலர் இருக்கும்போது சிங்கிள் கலரில் நமக்கு நாட் எல்லாமே வரும். எல்லோ கலர்லேயே தான் இருக்குது. இதை அப்படியே கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது போட்டாச்சு. இதே மாதிரி என்ன பண்ணணும்னா இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாவது லைன் போட்டுட்ருக்குறோம். இது மாதிரி நீங்கள் டோட்டலாக எல்லோ கலரில் 4 லைன் போடணும். வயர் வந்து சுருட்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் எடுத்து விட்டுக்கணும், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போது இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வாங்க. இப்போ போட்டுகிட்டே வாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு அடுத்த ஸ்டெப் எப்படின்றதையும் காட்டுறேன். இப்போ 2 லைன் போட்டிருக்கிறோம், 1 2 எல்லோ கலரில். இதே மாதிரி இன்னும் 2 லைன் போட்டுக்கோங்க. டோட்டலாக 4 லைன் வந்து எல்லோ கலரில் வரும். அடுத்து வந்து ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு லைன் வரும், அதையும் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். 4 எல்லோ கலர், அடுத்து ஒரே ஒரு ஸ்கை ப்ளூ கலர் வரணும். அந்த மாதிரி போட்டு முடிச்சுக்கோங்க. ஒரு சைடு போட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். இந்த லைன் போட்டிருந்தோம், அதுக்கு மேலே 2 லைன் போட சொல்லியிருந்தேன். போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஸ்கை ப்ளூ கலரை வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இப்போது இந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வயரை வந்து டேர்ன் பண்ணிக்கணும். டேர்ன் பண்ணுறதுக்கு இதுக்கு மேலேயே போட்டுட்டு போகக்கூடாது, இந்த மாதிரி டேர்ன் பண்ணிவிட்டு போடணும். இப்போ பாருங்கள், டேர்ன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம போட ஆரம்பிக்கணும். அதே மாதிரி 4 எல்லோ கலர் வயரும், 4 எல்லோ கலர் நாட்டும், 4 எல்லோ கலர் ரோவும் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் ரோவும் கண்டினியூஸாக போடணும். அதே மாதிரி சைடில் உள்ள வயரோட அளவுக்கே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நாட் போட ஆரம்பிக்க. பாருங்கள், எடுத்தாச்சு. அப்படியே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம லைன் எல்லாத்தையுமே போட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
இப்போது இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். பாருங்கள், இப்போ எல்லோ கலரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோமா, அதே எல்லோ கலர் ஒயரை வச்சு கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு லைன் போட்டு காட்டுறேன். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுன்னா மொத்தம் 4 லைன் வந்து எல்லோ கலர்லேயும் ஒரு லைன் வந்து ஸ்கை ப்ளூ கலர்லேயும் நீங்கள் போட ஆரம்பிக்கணும், போட்டு முடிக்கணும். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. இந்த லைனை ஃபுல்லாகவே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், இப்போ நம்ம போட்டு வர்ற மாதிரியே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். நம்ம ஃபஸ்ட்டு எப்படி போட்டோமோ அதே மாதிரி தாங்க. மேல் பக்கத்தில் 4 எல்லோ கலரும் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் நாட்டும் வரிசையாக வரணும். இதே போல் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. இப்போ போட்டுகிட்டே வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன், அதையும் ஃபாலோ பண்ணி போட்டுகிட்டே வந்துடுங்க. நாட் எல்லாமே நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நாட் வந்து டைட்டாக போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கூடையோட குவாலிட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடுங்க. போட்டு முடிச்சிட்டிங்கன்னா இந்த எல்லோ கலர் லைன் முடிஞ்சு போயிடும். இதுக்கு மேலே மொத்தம் 3 லைன் போட்டுக்கோங்க. இங்கே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி இங்கே 4 லைன் போட்டிருக்கோம் எல்லோ கலரில், அதே மாதிரி ஒரு லைன் போட்டிருக்கோம். இதுக்கு மேலே இன்னும் 3 லைன் போட்டுக்கோங்க. டோட்டலாக 4 எல்லோ கலர், ஒரே ஒரு ஸ்கை ப்ளூ கலர் இங்கே போட்டிருக்கிறோம். அதே மாதிரி மேல் பக்கமும் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் போட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். 2 ஸ்கை ப்ளூ கலர் சென்டரில் இருக்கும், மேல் பக்கத்தில் 4, கீழ் பக்கத்தில் 4 எல்லோ கலர். அடுத்து ஒவ்வொரு ஸ்கை ப்ளூ கலர் மேல் பக்கமும் கீழ் பக்கமும் போட்டிருக்கிறோம்.
இப்போ கூடையோட அடிப்பகுதி வந்து கீழே ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிட்டோம். இதுக்கு மேல் பகுதி எப்படி போடலான்றதை நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். இப்போ பார்ட் 1 ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பூஜை கூட போடுற ஃப்ரேம் சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் 8610070981 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.